ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் நீ தேடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தருவதற்காகத்தான் நான் உன்னோடு பயணித்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? வாராகி நம்மோடு இருக்கிறாள் என்பது எனக்கு உனக்கு தெரிகிறது. ஆனால் ஏன் அவள் உதவி செய்யவே இல்லை என்று? தங்கமே, உனக்கு நான் உதவி செய்கிறேன், அதை நீ உணர்கிறாய். ஆனால் ஏன் மேற்கொண்டு நான் இல்லை என்று நினைக்கிறாய்? ஒரு சிறிய கஷ்டங்கள் வந்தால் நான் இல்லை என்று ஆகிவிடுமா? ஒரு நண்பன் உனக்கு ஒரு இடத்தில் உதவவில்லை, அதனால் அவன் நண்பன் இல்லை என்று ஆகிவிடுமா? நான் என்னுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறேன். ஒவ்வொரு கட்டத்திலையும் அவர்களை தூக்கிவிடவும் அவர்களை நல்ல பாதையில் அழைத்து செல்லவும் நான் தயாரான நிலைமையில் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் நீ போகும் அனைத்து இடத்திலும் நான் இருப்பேன் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நீ சோர்ந்து போய்விட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் அனைத்திலும் அற்புதங்கள் தான் நடக்கும். ஆசையாக சில விஷயங்களை கேட்கிறாய், ஆனால் சில விஷயங்கள் உனக்கு கிடைப்பது கிடையாது. அதனால் வாழ்க்கை இல்லை என்று ஆகிவிடுமா? கண்டிப்பாக வாழ்க்கை உனக்கு இருக்கிறது தங்கமே. நானாக உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் உனக்கு எந்த அளவுக்கு அற்புத அற்புதமாக இருக்கும் என்பதை நீ பார், புரிந்து கொள். நான் என்னென்ன விஷயத்தை எப்படி எப்படியெல்லாம் அற்புதமாக செய்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன் என்பதை புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆளாக நீ மாறிவிடலாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னவென்றால், நீ நிறைய அழகான என்னுடைய பிள்ளைக்கு சில சமயம் சில சிக்கல்கள் வந்தாலும் உன்னுடைய எதிர்பார்ப்புகள், உன்னுடைய ஆசைகள் அனைத்துமே நடந்திட நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இந்த இரவில் நான் உன்னை வந்து சந்திக்க மிகப்பெரிய காரணம் உண்டு. நீ எந்த விஷயத்தை செய்தாலும் அது நீ எனக்கு தெரியாமல் ஒரு பொழுதும் செய்ய முடியாது. எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிந்துதான் நீ செய்ய வேண்டும், செய்யவும் முடியும். பல பேருக்கு முன் உதாரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் திகழ்ந்து நீ வாழ இருக்கிறாய். நீதான் நினைக்கிறாய், வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை வந்துவிட்டது, இதற்கு மேலுமா நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேறப் போகிறோம் என்று. என்னுடைய தங்கமே, உன்னுடைய அழகான சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் நீதான் அதை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்று நான் சொல்வேன். எத்தனை விஷயங்கள் உனக்காக நான் செய்திருக்கிறேன். கூடிய சீக்கிரமாக அனைத்து அற்புதமான விஷயங்களையும் இந்த வாராகி செய்வேன். இந்த இரவு பொழுதில் நீ ஒன்று தெரிந்து கொள். உன்னை நான் எந்த அளவு பாதுகாத்து கொண்டு இருக்கிறேன் என்பதை நீ நன்றாக தெரிந்து கொள். இப்பொழுது உன்னுடைய வாழ்வில் சில கஷ்டங்கள் இருந்தாலும் கூடிய சீக்கிரமாக அந்த கஷ்டங்கள் அனைத்தையும் எடுத்துவிட்டு உன்னுடைய வாழ்வில் இன்பத்தையே நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எதுவும் எது செய்தாலுமே வாழ்க்கையில் நல்லது நடக்கவே இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இந்த அளவு சோதனைகளை தருகிறீர்கள்? நான் வாழ்வில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு பிடித்தது போலவே நடக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். அனைத்தும் எனக்கு புரிகிறது. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்வில் எல்லா விதமான குறைகளையும் நீக்கி எல்லா விதமான நிறைகளையும் நிச்சயமாக தருவேன். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு நிச்சயமாக ஒவ்வொரு கட்டத்திலும் நான் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையே நிகழ்த்தி காட்டுவேன். கூடிய சீக்கிரமாக உன் கவலைகள் அனைத்தையும் முடித்து வைத்துவிட்டு சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விதமான அற்புதத்தையும் நிகழ்த்தி தருகிறேன். பொறுப்பான என்னுடைய பிள்ளை நீ. உன்னுடைய வாழ்வில் நீ துளைத்த அந்த அனைத்து நாட்களையுமே நிச்சயமாக நான் திரும்ப தருவேன். அதாவது கெட்ட நாட்கள் அல்ல, சந்தோஷமான நாட்களை கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். எந்த ஒரு நிலையிலும் எதையுமே கண்டு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. பொறுப்பாக இருந்தால் போதும், அனைத்துமே உனக்கு சரியாக நடக்க ஆரம்பித்துவிடும். இப்பொழுது இதெல்லாம் வெறும் சோதனைதான். கூடிய சீக்கிரமாக நீ சாதிக்கும் நேரம் வரும். கட்டாயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ சாதிப்பாய். எதையுமே கவலையோடு பார்க்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உன்னுடைய மனநிலைமை தேவையே இல்லாமல் கஷ்டப்படுகிறது என்றால் நிச்சயமாக ஒரு நாள் உன்னுடைய மனநிலைமை சந்தோஷமான ஒரு இடத்திற்கு கொண்டு சென்று உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து இன்பத்தை நிச்சயமாக பார்க்க வைப்பேன். யார் என்ன சொன்னாலும் சரிதான், நீ என்னுடைய பிள்ளை. உன்னை வாழ வைப்பதும் உன்னை கண்டிப்பாக ஒரு இடத்தில் தூக்கி நிறுத்துவதும் எனக்கு தெரியும். நீ நினைக்கிறாய் ஒவ்வொரு கட்டத்திலும் சில விஷயங்களே நமக்கு பிடிக்கவில்லையே என்று. உனக்கு பிடித்தது போல வாழ்க்கையை அமைத்து தருகிறேன். காலம் முழுவதும் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை அமோகமாக உனக்கு அற்புதமாக எடுத்து செல்ல நானே உனக்கு துணையாக இருக்கிறேன். நம்பிக்கைதான் தங்கமே வாழ்க்கை. நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கை நரகமாக இருக்கிறது என்று நினைக்காதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சில மாற்றங்கள் உனக்காக இருக்கிறது. சரி செய்து விடுவேன். சீக்கிரத்தில் அனைத்து விஷயத்திலும் மாற்றங்கள் கிடைத்து இன்பங்கள் கிடைத்து பொன்னான உனக்கு அனைத்துமே எல்லா விஷயமே பொறுப்பாக இந்த வாராகி செய்து தருவேன். வாராகி மீது நம்பிக்கை இருக்கிறது தானே? சீக்கிரமாக அனைத்தையும் ஆள தயாராக. அது மட்டும் அல்ல தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பண கஷ்டமும் நீங்கும். அதுபோல சொந்தங்கள் உனக்கு கொடுக்கும் மன கஷ்டமும் நீங்கும். எதுவாக இருப்பினும் வாழ்க்கையில் நீ கண்டிப்பாக ஜெயிப்பது உறுதி. இதை பல பேர் நேரம் சரியில்லை, இது இது சரியில்லை என்பார்கள். இந்த வாராகி மனம் வைத்து விட்டேன் ஆனால் எல்லா விஷயமும் சரியாக நடக்க ஆரம்பித்துவிடும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நடக்கும். சிரித்து சந்தோஷத்தோடு இருந்தால் போதும், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். சிரித்து கொண்டே இரு தங்கமே, சிறப்பான வாழ்க்கை அமையும். யார் எது சொன்னாலும் மனதில் வைத்துக்கொண்டே இருக்காதே. உனக்கு ஒரு வார்த்தை கஷ்டமாக இருப்பது போல சொல்கிறார்களா, அதை அந்த நேரமே தூக்கி போடு, அந்த நேரமே மறந்துவிடு. அதை மனதுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு மேலும் மேலும் வழிகளை நீ சுமந்து கொண்டே இருக்காதே. நான் உன்னுடைய அம்மா. ஒரு அம்மாவுக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைகளை எந்த அளவு பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும் என்று. கண்டிப்பாக உனக்கு எல்லாவற்றிலும் ஒரு இன்பத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன். ஜெய் வாராகி.